அவங்க சொல்லுவாங்க disinformation மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கு எதிராக என்ன சொல்றீங்கன்னு சொல்லி. அது வேற செமினாரே வைக்கலாம், நீங்களே வைக்கலாம். அது ஒரு நாள். ஒரு நாள் disinformation என்றால் வேணுமென்றே பொய் சொ விஷம விஷமத்தனமான பொய்யான விஷயங்களை கொடுக்கிறது, வெளியில பரப்புறது. மிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் ஒரு ஆனஸ்டாக தவறு செய்யறது, அதை திருத்திக் கொள்ளலாம். ஆனா disinformation, savuku shankar, சவுக்கு சங்கரை வந்து நம்ம support பண்ண முடியாது. அவர் செய்யற எல்லா விஷயங்களும் நான் support பண்ண மாட்டேன், நீங்க வேற வேற முடிவெடுக்கலாம். அந்த மாதிரி ஜேர்னலிசம் நமக்கு தேவையில்லை. அவரும் digital media தான், digital media journalist தான். ஆனா நம்ம நம்மளுடைய digital media journalist இல்லை, அது வேற வேற business அது. அதனால அந்த விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து உறுப்பினர்களை பிக் பிக் வேல சேர்க்க வேண்டும். ஓப்பன் ஹவுஸ் இருக்கிறது முக்கியம்.